ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து கனமழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருக்கு. இதை ஒட்டி நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மறுபடியும் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்க நிறைய பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கனமழை பெய்யும், என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்க பாசிபிலிட்டி இருக்குது, எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்கறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போவே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். சென்னையில் நேற்று வேற லெவலாக வந்து மழை மழை செம்ம மழைன்னு சொல்லலாம். தொடர்ந்து வந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு வந்து மழை வந்து விட்டுச்சு. மறுபடியும் வந்து சென்னையில் வந்து தொடர்ந்து மழை வந்து பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து லிஸ்ட்டு வந்து பண்ணியிருக்காங்க. சென்னை, அப்புறம் வந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு தான் வந்து இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அதனால நாளைக்கு வந்து சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். சென்னையில் அதிகபட்சமாக மழைகள் பெஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. நாளைக்கு அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்து என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து சம் மாவட்டம்லாம் வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது மொதல் வந்து என்ன லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீலகிரி, அப்புறம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் வந்து நாளைக்கு அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ ஒரு வேற லெவலான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்புறம் வந்து திருப்பூர், திண்டுக்கல், அப்புறம் வந்து ஈரோடு இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடைச்சிருக்கு. மற்றபடி வந்து கிருஷ்ணகிரி, அப்புறம் வந்து தருமபுரி, சேலம், அப்புறம் வந்து நாமக்கல், கரூர், தேனி, அப்புறம் வந்து மதுரை இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து ஒரு இடங்கள்ல வந்து மழைகள் மிதமான மழைகள் வந்து பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடச்சிருக்கு. மற்றபடி வந்து சென்னை, அப்புறம் வந்து ராணிப்பேட்டை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, அப்புறம் வந்து சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அப்புறம் வந்து நாகப்பட்டினம் இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்தில் இருந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. எப்படி அப்படின்னா சென்னையில் இப்போ வந்து மறுபடியும் கனமழை தொடரும் சொல்லிட்டு தான் வந்து இப்போ லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஓட புதுச்சேரி புதுச்சேரியோட அதாவது சென்னையோட புதுச்சேரியில தான் வந்து அதிகபட்சமாக புயலோட தாக்கம் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் ஓட புதுச்சேரியில தான் வந்து அதிகபட்சமாக ஃப்ளட்டெல்லாம் வந்து வந்த மாதிரி வந்து அதுவுமே நியூஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால நாளைக்கு புதுச்சேரிக்கு வந்து புதுச்சேரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னே வந்து சொல்லலாம். அதனால புதுச்சேரி மாவட்டத்திலிருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அண்ட் சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து மறுபடியும் கனமழை தொடருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரப்போகுது. இந்த மாவட்டத்தில் நான் சொன்ன மாவட்டத்திலிருந்து மேபி லீவ் வந்து கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் பார்க்குற ஏரியாவில் மழைகள் பெய்யுதா இல்லை இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இருக்கிற ஏரியாவில் வந்து மழையெல்லாம் வந்து பெய்யலை. பட் கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பிடிச்சிருக்கும் சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. முக்கியமாக டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இப்போவே வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டன்ட்டாக நியூஸ் வந்து எல்லாமே கிடைச்சிரும். அதனால மறக்காம இப்போவே வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.